ගරු රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීතුමා.
Uh, good morning to uh, the Honorable Speaker and the uh, colleague members of the Parliament. Uh, I would like to uh, congratulate you, and I am so proud that uh, uh, from my profession, uh, one of the colleague has become the uh, uh, Honorable Speaker. So I wish you all the very best, and I hope that you will do the necessary things for the, uh, the government that you are coming from and to the opposite side that we are sitting. Thank you so much.
Honorable මන්ත්‍රීතුමා කියන්න. රාමනාഥන් අර්චුනා.
I would like to raise a point of order according to the article, uh, section number nineteen of the standing order. Uh, this is regarding a public, uh, uh, very important urgent matter that I have uh, noticed um, uh, uh, last couple of days, and then I uh, notified the Honorable Health Minister also today morning in writing. Uh, this is regarding uh, Teaching Hospital Jaffna. I would like to say this in Tamil because uh, most of my people will uh, uh, listen this.
ගරු ගරු.
அஹ், உண்மையிலே இது அஹ், இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை, இது தீர்மானம். கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. அவர் ஒரு இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி, இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள். ஆஹ் இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஆஹ் பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க போ- உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, ஆஹ், மேசைக்கல் ஆஹ், மேசைக்கல் ம- ஆஹ், பிரதேசம், ஆஹ், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை, இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான, நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க. நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்டது, இல்லைன்றா ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது, இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் இணைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி இது அரச நிலம் என்று. ஆனால் இந்த மயிலத்தமடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்தமடு இருக்கிற பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்தில் இருக்கு. எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் போகச் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த விட இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் மயிலத்தமடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தோம் நாங்கள். அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி, நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து முதலாவது ஸ்டெப்லே இருந்து மீண்டும் நாங்கள் இதை ஆரம்பிக்க போறோமா?
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
ප්‍රශ්නේ තමයි අහන්නේ.
ගරු
මොකද ප්‍රශ්නේ ප්‍රශ්නේ බැරෑරුම් ප්‍රශ්නයක්, මුළු ප්‍රශ්නේ කිව්වේ නැත්තම් නිකන් ප්‍රශ්නේ අහලා වැඩක් නෑ කතානායකතුමා. அந்த வகையிலே இது இந்த இந்த பிரச்சனை நாங்கள் முதலாவது படியிலே இருந்து ஆரம்பிக்க போறோமா இல்லை என்று சொன்னால் கடந்த அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமான்றதுதான் முதலாவது கேள்வி.
අපිට මන්ත්‍රීතුමා කාල කළමනාකරණය කරන්න තියෙනවා.
சரி, கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள். நான் நினைக்கிறேன் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம். அந்த வகையில் இது தொடர்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிகளை நாங்கள் தாரோம். ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்டஈடு வழங்குவது, கம்பன்சேஷன், இந்த நஷ்டஈடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் எத்தனையோ இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர். நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினொ பதிமூன்று பேரை அகற்றுமாறு ஒரு நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்டஈடு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நஷ்டஈடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பியும் அந்த நஷ்டஈடு வழங்கவில்லை. அது மட்டுமில்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த ஃபாரஸ்ட் யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்கிறார். அதே போல இந்த விவசாயத்திலே ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டஈடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டஈடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் கால அவகாசம் கொடுத்திருக்கு. பெரும் போச்சையிலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர். அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கான்றதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி.
මම හිතන්නේ එතුමා වන්දි ලබා දීම සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න ඒක ප්‍රශ්නයට අදාළව මට නිශ්චිත පිළිතුරක් මේ වෙලාවේ දෙන්න බෑ. මේ ප්‍රශ්නයට අදාළව මං ඉස්සෙල්ලා කිව්වා වගේ මේක සංකීර්ණ ප්‍රශ්නයක්, කාලයක් තිස්සේ ඇදලා යන ප්‍රශ්නයක්, ඒ වගේම සංවේදී කාරණා තියෙන ප්‍රශ්නයක්. ඒ සම්බන්ධව අපි ඇත්තටම අමාත්‍යාංශයක් විදිහට අපේ ප්‍රතිපත්තිය අනුවත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ඇති කිරීම තමයි අපේ අරමුණ. ඒ අතින් මේ පශු සම්පත් සම්බන්ධයෙන් අපි ඉතාමත් ඕනෑකමෙන් සහ වගකීමෙන් බලනවා. ඔවුන් සඳහා පහසුකම් සැපයීම සඳහා අපේ අරමුණක් තිබෙනවා. ඒ අර්ථයෙන් මේ ප්‍රශ්නය මෙහි විතරක් නෙවෙයි බොහෝ තැන්වල හම්බන්තොටත් මේ ප්‍රශ්නය ඇවිල්ලා තිනවා, අනුරාධපුරත් මේ ප්‍රශ්නය ඇවිල්ලා තිනවා. තෘණ භූමි ගවයන් නැති කිරීම සඳහා ඔවුන්ගේ ආහාර සඳහා තෘණ භූමි වෙන් කිරීම සම්බන්ධ මේ සම්බන්ධව අපි ස්ථිර විසඳුමක් ලබා දීමට මේ පාර්ශ්වයන් එක්ක ආයතන කීපයක් තිබෙනවා. ඒ ආයතනයන් එක්ක ගනුදෙනු කරමින් සාකච්ඡා කරමින් ස්ථිර විසඳුමක් ලබා දීම සඳහා අපි ඕනෑකමෙන් ඉන්නවා අමාත්‍යාංශයක් විදිහට. ඒ සඳහා කටයුතු කරනවා කියලා එතුමාට දැනුම් දෙන්න කැමතියි. එතුමාගේ එතුමා ගොඩක් කරුණු කියන ඒ සම්බන්ධයෙන් ඇත්තටම මට මේ ප්‍රශ්නෙට අදාළව පමණයි මට උත්තර දෙන්න පුළුවන්. ඒ සීමාව ඇතුලේ අපි අමාත්‍යාංශයක් විදිහට මේකට අදාළ පියවරක් ගන්න කැමතියි කියලා කියන්න කැමතියි. බොහොම ස්තුතියි.
හතර ගරු රෝහණ බණ්ඩාර මන්ත්‍රීතුමා කෘෂිකර්ම පශු සම්පත් ඉඩම් හා වාරිමාර්ග අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.
මම අහනවා ගරු කතානායකතුමනි.
ගරු කතානායකතුමනි, මන්ත්‍රීතුමා අහන ප්‍රශ්නේ.
ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக, தமிழ் போ கூட்டணி சார்பாக எங்களது இனிய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாடு சபாநாயகர் அவர்களே, சிங்கள சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள், அதற்குள்ளே ஈழத்தமிழ் சகோதரர்கள், மலைய தமிழ் சகோதரர்கள், அதே போல முஸ்லிம் சகோதரர்கள் வாழ்கின்ற நாடு. அதே போல சிங்கள மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி பேசப்படும் நாடு. பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் கடைபிடிக்கப்படும் நாடு. ஆகவே இந்த பன்மைத்துவம் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை மனதிலே கொண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேதங்கள் அல்லாமல் எல்லோருக்குமே சம வாய்ப்புகள் அளித்து எங்களை பாதுகாவலராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ගරු රිෂාඩ් බදුදීන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை எனது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய அதே போல் எதிர்க்கட்சி சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துடைய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இரண்டாவது சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்திலே வந்திருக்கின்ற நீங்கள் ஒரு வைத்தியராக இருக்கிறீர்கள். எனவே தாங்கள் தங்களுடைய காலத்துக்குள்ளே செயல்படுகின்ற பொழுது எல்லா கட்சிகளையும் எல்லா உறுப்பினர்களையும் சமமாக மதித்து ஒரு நேர்மையான செயல்பாட்டை முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ගජේන්ද්‍ර පොන්නම්බලම් ගරු මන්ත්‍රීතුමා.
Honorable Speaker, I'd like to take this opportunity to congratulate you. Uh, but at the same time, I, I must also say that I don't envy your, or your job, because uh, you are a member of a party that has uh, just been elected with over a two-thirds majority. And uh, uh, coming from that party and taking up the position of speaker means that you must disregard that mandate to some extent, because your job here today is not about that mandate, uh, but rather to safeguard the uh, interests of every single member of parliament, uh, and also uh, be fair, uh, re- disregarding uh, those mandates, to be fair by all parties uh, present in this parliament. Uh, in that respect, I would like to urge you to learn from the mistakes of the previous parliament, which also had a two-thirds majority, uh, but where minor parties were not given adequate, uh, adequate hearing, adequate uh, chances, uh, because the previous parliament uh, chose to stick to uh, outdated standing orders, uh, not uh, reflecting the reality of uh, this parliament's, particularly the opposition's composition. And I urge you, because ultimately it is you who uh, will be the custodian of the standing orders. You are the protector of the standing orders. You are the final interpreter, the arbiter of the standing orders. And I urge you to show that flexibility and progressiveness uh, when you make the rulings uh, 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 from uh, after hearing the views of this, uh, uh, this House. Uh, if you be fair, uh, you can be assured of the Tamil National People's Front's fullest support. Thank you.